السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் இருநூற்றி பதினான்கு. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய இருநூற்றி பதினான்காம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபு தஹரீமில் உகூகி வ கதீஅத்தி ரஹமி என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய ஹதீசுகளை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு கியூஆர் ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸாலிஹீனுடைய இருநூற்றி பதினான்காம் நாள் பாடத்தில் நாம் இரண்டு ஹதீசுகளை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அந்த இரண்டு ஹதீசுகளில் முதலாவது சுவனம் நுழைய மாட்டான் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஒரு ஹதீஸ். இந்த ஹதீஸ்ல சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி தருவார்கள், இந்த உலகத்தில் தன்னுடைய உறவை முறித்து கொள்ளக்கூடியவன், உறவை துண்டித்து துண்டித்து வாழக்கூடியவன் சுவனம் நுழைய மாட்டான், சுவனத்தில் அவனுக்கு இடம் கிடையாது என்று சொல்லக்கூடிய ஒரு செய்தி. அப்போ இந்த செய்தி இந்த செய்தி தான் இந்த ஹதீஸ்ல பதிவு செய்யப்படுது. அதனால் அந்த உறவை முறித்து கொண்டவன் சுவனம் நுழைய மாட்டான் என்ற தலைப்பின் கீழ் இந்த ஹதீஸானது அமையக்கூடியதாக இது இருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இரண்டாவது ஹதீஸாக அல்லாஹ் ஹராமாக்கி விட்டான் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய இரண்டாவது ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது.
அப்போ இந்த ஹதீஸ்ல சொல்லப்படக்கூடிய செய்திகள் என்னென்னு சொன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லும் பொழுது சொல்வார்கள், உங்களுக்கு சில விஷயங்களை அல்லாஹு தஆலா உங்களுக்கு ஹராம் ஆக்கி விட்டான் என்பதாக சொல்வார்கள். அந்த சில விஷயம் என்னென்னு சொன்னா, முதலாவது தாய்மார்களை நோவினை செய்வது. ஓ தாய்மார்களுக்கு நோவினை செய்து அவர்களுக்கு நீங்கள் இன்னல்களை கொடுப்பது என்ற இந்த விஷயம், அதுவும் அதை உங்களுக்கு அல்லாஹு தஆலா ஹராமாக்கி விட்டான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். அடுத்தபடியாக தனக்கு கடமைகளை, அதாவது தன் தனக்கு கடமையான விஷயங்கள், வாஜிபான விஷயத்தை செய்யாமல் அதை தடுத்து வைப்பது, இதையும் அல்லாஹு தஆலா உங்களுக்கு ஹராமாக்கி விட்டான் என்று சொல்வார்கள். அடுத்தபடியாக தனக்கு உரிமை இல்லாததை தேடுவது, தன்னிடம் இருக்காத ஒன்றை, தான் தகுதி இல்லாத ஒன்றை தேடுவது, பதவி போன்ற எல்லா விஷயத்தையும் சொல்லலாம், அதை தேடிக்கொள்வதும் உங்களுக்கு ஹராமானது என்று சொல்வார்கள். அடுத்தபடியாக பெண் குழந்தைகளை உயிரோடு புதைப்பதும் புதைப்பதையும் அல்லாஹு தஆலா உங்களுக்கு ஹராமாக்கி விட்டான் என்று சொல்வார்கள். அடுத்தபடியாக இப்போ இவர் இப்படி சொன்னாரு, அவர் இப்படி சொன்னாரு, அப்ப அந்த விஷயம் உண்மையா பொய்யான்னு தெரியாது ஒரு விஷயம், அது உண்மையா பொய்யான்னு தெரியாமலேயே இவர் என்ன இந்த மாதிரி சொன்னாரு, இப்படி சொல்லப்பட்டுச்சு, அவர் அப்படி சொன்னாரு அப்படின்னு இவர் இப்படி கூடினார், இவ்வாறு இப்படி கூடப்பட்டது என்று இப்படி கூறுவதும் அல்லாஹு தஆலா இப்படி கூறுவதையும் அல்லாஹு தஆலா உங்களுக்கு ஹராமாக்கி விட்டான் என்று சொன்னார்கள். அடுத்தபடியாக அதிகமான கேள்விகளை கேட்பது, தேவையில்லாத கேள்விகளை எழுப்பி அப்படி கேள்விகளை அதிகமாக்குவதையும் அல்லாஹு தஆலா உங்களுக்கு ஹராமாக்கி விட்டான் என்று சொன்னார்கள். இறுதியாக பொருளை வீணாக்குவது, அது பணமாக இருந்தாலும் சரி, இல்லை சாதாரணமான பொருட்களாக இருந்தாலும் சரி, எந்த வஸ்துவாக இருந்தாலும் சரி, அதை வீணாக்குவதையும் அல்லாஹு தஆலா உங்களுக்கு ஹராமாக்கி விட்டான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸாக இது இருக்கு. இதன் காரணமாக தான் அல்லாஹ் ஹராமாக்கி விட்டான் என்ற தலைப்பின் கீழ் இந்த ஹதீஸானது அமைகின்றது. அப்போ இன்றைய பாடத்துல இந்த இரண்டு ஹதீஸுகளை பற்றி மாத்திரம்தான் நம்ம பேச இருக்கிறோம். இப்போ இதற்கான தர்ஜுமா, இதுல சொல்லப்படக்கூடிய விஷயங்கள், இந்த ஹதீஸிற்கான முழு விளக்கங்களை எல்லாம் நம்ம ஹதீஸ் வாசிக்கும் பொழுது இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ்.
இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். முன்னூற்றி முப்பத்தி ஒன்பதாவது ஹதீஸ். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸுகளுடைய வரிசையில இது முன்னூற்றி முப்பத்தி ஒன்பதாவது ஹதீஸாக இருக்கின்றது என்பதை சொல்றாங்க. இந்த ஹதீஸானது யாரை பற்றி அறிவிக்கப்படக்கூடியதாக இருக்கின்றது என்றால், வான் அபி முஹம்மதின் ஜுபைர் இப்னு முத்இமின் ரதியல்லாஹு அன்ஹு, அபு முஹம்மது என்று சொல்லப்படக்கூடிய முத்இம் என்பவருடைய மகனான ஜுபைர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது என்பதை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கால அவர்கள் சொன்னார்கள், லா யதுஹுலுல் ஜன்னத காத்திஉன், முறிக்கக்கூடியவன் துண்டிக்கக்கூடியவன் சுவனத்தில் நுழைய மாட்டான் என்று சொன்னார்கள். கால சுஃபியான் ரதியல்லாஹு அன்ஹு, சுஃபியான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ஃபி ரிவாயத்திஹி தன்னுடைய அறிவிப்பில் அவர்கள் சொன்னார்கள், யானி அந்த சுஃபியான் ரதியல்லாஹு அன்ஹு நாடுகிறார்கள், காத்திஅ ரஹீம, அந்த காத்திஅ என்பதன் மூலமாக காத்திஅ ரஹீம என்பதை தான் நாடுகிறார்கள். இப்போ உறவை துண்டிக்கக்கூடியவன், அப்போ இதிலிருந்து நம்ம விளங்கிக் கொள்ளலாம், உறவை துண்டிக்கக்கூடியவன் சுவனத்தில் நுழைய மாட்டான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்ப யாரு தன்னுடைய உறவினர்களை துண்டித்து அவர்களை ஒதுக்கி கொண்டு ஒதுங்கிவிட்டு வாழுவானோ அவன் சுவனத்தில் நுழையக்கூடியவனாக அவன் கிடையாது, சுவனத்தில் அவன் நுழைய மாட்டான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸாக இருக்கு. பாருங்க, முத்தஃபகுன் அலைஹி, இந்த ஹதீஸு புகாரி முஸ்லிம், இமாம் புகாரி முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிமா அவர்கள் இருவரும் இத்திஃபாக் செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இது இருக்கின்றது என்பதை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இந்த ஹதீஸு இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்ன? இதுல உறவை துண்டித்து வாழ்பவனுடைய நிலை எந்த அளவிற்கு இருக்கு? ஒருத்தன் உறவை துண்டித்து வாழ்கிறான் என்று சொன்னால் அவனுக்கு சுவனம் என்பதே கிடைக்காமல் போய்விடும். அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில் அவன் ஆகுவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்தார்கள். ஓ இந்த ஒரு செய்தியின் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படக்கூடிய காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப அடுத்தபடியாக முன்னூற்றி நாற்பதாவது ஹதீஸை நம்ம பார்ப்போம். இப்ப இந்த ஹதீஸானது யாரை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடியதாக இருக்கின்றது என்றால், வஅன் அபி ஈசல் முகைரத முகைரத் இப்னி ஷுஅபத ரலியல்லாஹு அன்ஹு.
அப்போ அபு ஐசா என்று சொல்லப்படக்கூடிய ஷுஅபா என்பவருடைய மகனான முகைரா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இது இது இருக்கின்றது என்பதை நமக்கு சொல்றாங்க. ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. அனின் நபியி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை தொற்றும் அவங்க அறிவிக்கிறாங்க. வகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ தஆலா, நிச்சயமாக உயர்ந்த அந்த அல்லாஹு தஆலா ஆகிறவன், ஹர்ரம அலைக்கும், உங்களுக்கு அவன் ஹராமாக்கி விட்டான், உங்களுக்கு தடை செய்து விட்டான். உகூகல் உம்மஹாத்தி, தாய்மார்களை நோவினை செய்வதை உங்களுக்கு ஹராமாக்கி விட்டான். அப்போ தாய்மார்கள் உங்களுடைய உங்களை பெற்றெடுத்த உங்களுடைய உம்மாமார்கள் தாய்மார்களை நீங்கள் நோவினை செய்வது உங்களுக்கு ஹராமாக ஆகிடுச்சு. அவர்களை நீங்கள் எப்பொழுதும் நோவினை செய்யவே கூடாது. அவர்கள் அவர்களுடைய அந்த பத்வாவை வாங்காமல் அவர்களுடைய திருப்தியை பெறக்கூடிய ஒரு நிலையை தான் நம்ம தேடிக்கொள்ளணும். அவருடைய அந்த கஷ்டத்தையோ அவர்களுடைய அந்த பத்வாவையோ வாங்கக்கூடிய ஒரு நிலையில் ஆகிவிடக்கூடாது. அப்போ நோவினை என்பது அவர்களுக்கு தரவே கூடாது. அப்போ அது ஹராமான விஷயமாக இருக்கின்றது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னும் வமன்அன், தடுத்துக் கொள்வதும். இப்போ என்ன தடுத்துக் கொள்வது? தனக்கு வாஜிபான விஷயம், அந்த வாஜிபான விஷயத்தை தடுத்துக் கொள்வதும் உங்களுக்கு ஹராமாக்கு ஹராமாக்க விட்டு விட்டது, அல்லாஹ் ஹராமாக்கி விட்டான் என்று சொன்னார்கள். இப்போ உங்களுக்கு என்னென்ன விஷயம்லாம் வாஜிபாக இருக்குதோ, உங்களுக்கு கடமையான விஷயம்லாம் எது எதெல்லாம் இருக்குதோ அந்த விஷயத்தெல்லாம் விட்டும் உங்களை தடுத்து கொள்றது, அந்த விஷயத்தெல்லாம் செய்யாம தடுத்து வைத்துக் கொள்வது என்பது என்பதும் உங்களுக்கு ஹராமாக அல்லாஹு தஆலா ஆக்கிவிட்டான் என்று சொன்னார்கள். வஹாத்தி, இன்னும் தேடுவது, என்ன தேடுவது? உங்களுக்கு உங்களிடம் இருக்காத ஒன்றை நீங்கள் தேடுவது. அப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் இல்லைன்னு சொன்னா அந்த விஷயத்திற்கு நீங்கள் தகுதி இல்லை என்பதாக அர்த்தம். அல்லாஹ் உங்களுக்கு ஒரு விஷயத்தை கொடுக்கறானா தகுதியோடு தான் கொடுப்பான். அல்லாஹ் தகுதியற்றவருக்கு அந்த விஷயத்தை கொடுத்துட மாட்டான். இப்ப அல்லாஹ் உங்களுக்கு ஒரு விஷயம் கொடுக்கறான் கொடுக்கலன்னு சொன்னா அது நமக்கு தகுதியானது கிடையாது, அதற்கு நம்ம லாய்க்கானவர்கள் கிடையாது என்று விளங்கிக் கொள்ளணும். அப்ப அந்த லாய்க்காகாத அந்த விஷயத்தை, அல்லாஹ் கொடுக்காத அந்த விஷயத்தை தேடிக்கொள்வது என்பது, இப்போ தனக்கு தகுதி இல்லாத விஷயம் தானே, தன்னிடம் இல்லாத ஒரு விஷயத்தை தேடிக்கொள்வது, அப்படி தேடிக்கொள்வதும் உங்களுக்கு ஹராமாக்கி விட்டான் அல்லாஹு தஆலா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னும் வவஅதல் பனாத்தி, இன்னும் பெண் குழந்தைகளை புதைப்பது, உயிரோடு புதைப்பது. அந்த காலத்துல பெண் குழந்தைகள் பிறந்தா அதை குழி தோண்டி புதைக்கக்கூடிய மக்கள் இருந்தார்கள்.
அப்போ அதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அப்படி பெண் குழந்தைகள் பிறந்து விட்டால் அதை புதைப்பதும் உங்களுக்கு ஹராமாகிவிட்டது. அப்போ அப்படியெல்லாம் நீங்கள் புதைக்க கூடாது. அந்த பெண் பிள்ளைகளையும் நீங்கள் பிள்ளைகளை போலவே வளர்க்கணும். நீங்கள் ஆண் பிள்ளைகளை வளர்ப்பது போலவே எந்த ஒரு வித்தியாசமும் இன்றி அந்த பெண் குழந்தையும் வளர்க்க வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்னும் கரிகளுக்கும் இன்னும் உங்களுக்கு அல்லாஹ் வெறுக்கிறான். கீல வகால சொல்லப்பட்டது, வகால அவன் சொன்னான் என்ற விஷயமெல்லாம் உங்களுக்கு வெறுக்கப்பட்டு விட்டது. அல்லாஹு தஆலா உங்களுக்கு அதை வெறு வெறுத்து தருகிறான். அல்லாஹு தஆலா வெறுக்கக்கூடியவனாக இருக்கிறான். இப்போ கீழ வகாலனா இப்போ சொல்லப்பட்டது அப்படிலாம் யாரோ சொன்னாங்க, இந்த செய்தி யாரோ சொன்னாங்க, இல்ல அவன் சொன்னா இவன் சொன்னான் அப்படின்னு சொல்லக்கூடிய தான் அது உறுதினே தெரியாது, அந்த விஷயம் உறுதியானு தெரியாது, அந்த விஷயம் உண்மையானு தெரியாது. அப்படி இல்லாமலே அவன் அவன் சொன்னா இவன் சொன்னா அப்படிங்கிற ஒரு ரீதியில அவன் சொல்லி கொண்டு இருக்கிறான்னு சொன்னா இந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு ஹராமானது. இதுவும் அல்லாஹு தஆலா உங்களுக்கு ஹராமாக்கி விட்டான் என்று சொன்னார்கள். இன்னும் வகஸ்ரத்த சுஆலி அதிகமாக இறைஞ்சுவதும் கேட்டு வாங்குவதும் உங்களுக்கு ஹராமாகிவிட்டது. இன்னும் வஇதாஅத்தல் மாலி பொருட்களை வீணாக்குவதும் உங்களுக்கு ஹராமாக்கிவிட்டது. இப்போ பொருட்களை வீணாக்குவது உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய எந்த பொருளாக வேணா இருக்கலாம், அது சாதாரணமான பொருளாக இருந்தாலும் சரி, இல்லை உணவுப் பொருட்களாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு வஸ்துவாக இருந்தாலும் சரி, அதை வீணாக்குவது என்பதும் எந்த விதத்திலையும் அதை வீணாக்க கூடாது, அந்த வேஸ்டாக்க கூடாது, அந்த வீணாக்க கூடாது என்பதையும் உங்களுக்கு அல்லாஹு தஆலா ஹராமாக்கி விட்டான் என்ற ஒரு விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இதன் மூலமாக சொல்லித் தருகிறார்கள். இந்த செய்தி தான் இந்த ஹதீஸ்ல பதிவு செய்யப்படுது. பாருங்க, முத்தஃபகுன் அலைஹி. இந்த ஹதீஸினை இமாம் புகாரி முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹிமா அவர்கள் இருவரும் இத்திஃபாக் செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது என்பதை நமக்கு சொல்றாங்க. இப்ப இந்த ஹதீஸும் இந்த பாடத்திற்கீழ பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு விஷயமாக சொல்லிக்கொண்டே வந்தாங்க. உங்களுக்கு இதை ஹராமாக்கப்பட்டுச்சு, அதை ஹராமாக்கப்பட்டுச்சுன்னு சொல்லிக்கொண்டே வரும் பொழுது அதுல முதலாவது விஷயமாக சொன்னது உகூகல் உம்மஹாத்தி, தாய்மார்களை நோவினை செய்வது உங்களுக்கு ஹராமானதுன்னு சொன்னாங்க. அப்ப தாய்மார்களை நோவினை செய்வது என்பது அல்லாஹ் வெறுக்கக்கூடிய காரியமாக இருக்கு, அல்லாஹ் தடுத்த ஒரு காரியமாக இருக்கின்றது என்ற ஒரு செய்தி ஒரு செய்தி இந்த ஹதீஸ்ல சொன்னாங்களா இல்லையா? இப்ப இந்த ஒரு செய்தியின் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது.
இப்போ நம்ம இந்த ஹதீஸை பார்த்து முடிச்சாச்சு. இப்ப இந்த ஹதீஸ்ல சொல்லப்பட்ட சில வார்த்தை, அந்த வார்த்தைகளுக்கான அர்த்தம் என்ன என்பதை பற்றி இங்க நமக்கு பேசுகிறார்கள் பாருங்க. பவுலுஹு மன்அன், மன்அன் என்ற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சொல்லாகிறது. மானாஹு அதனுடைய அர்த்தமாகிறது. மன்அு மா வஜப அலைஹி, அவன் மீது எந்த ஒன்று வாஜிபானதோ கடமையானதோ அந்த ஒன்றை தடுப்பது. நம்ம மேலேயே சொன்ன அவனுக்கு என்னென்ன விஷயம்லாம் செய்ய அவசியமோ அந்த அவசியமான காரியத்தை விட்டும் தடுத்துக் கொள்வது, அந்த அர்த்தத்திற்கு தான் மன்அன் என்று வரக்கூடியதாக இருக்கும் என்பதாக நம்ம சொன்னோம். அடுத்தபடியாக பாருங்க, வஹாத்தி, இன்னும் மஹாத்தி என்ற சொல்லாகிறது. தொலபு தேடுவதாகும். மாலை செலகு அவன் அவனிடம் அவனுக்கு இல்லாத ஒன்றை தேடுவதாகும். அவனிடம் இருக்காத ஒன்று, அவன் தகுதியற்ற ஒன்று, இப்ப அவனுக்கு தேவையில்லாத ஒன்ன அவன் தேடிக்கொள்வது. அப்படி தேடுவதையும் உங்களுக்கு ஹராமாகப்பட்டு விட்டது. இப்போ அந்த தேடுவது என்ற அர்த்தத்திற்கு இந்த ஹாத்தி என்பது வரக்கூடியதாக இருக்கும் என்று சொன்னார்கள். இன்னும் வஅதல் பனாத்தி, வஅதல் பனாத்தி என்ற இந்த சொல்லாகிறது. மானாஹு அதனுடைய அர்த்தமாகிறது. தஃப்னுஹுன்ன ஃபில் ஹயாத்தி, அந்த பெண் குழந்தைகள் ஹயாத்தாக உயிரோடு இருக்கக்கூடிய நிலையிலே அவர்களை தஃபன் செய்வது. அப்போ அந்த பெண் குழந்தைகள் உயிரோடு இருக்கக்கூடிய சமயத்திலே அவங்க பெண் குழந்தை பிறந்த உடனே மண்ணில போட்டு புதைக்கிறது என்ற அர்த்தத்திற்கு வஅதல் பனாத்தில் வரக்கூடியதாக இருக்கும் என்பதாக நமக்கு சொன்னாங்க. வகையில வகால, கையில வகால என்று சொல்லப்பட்ட இந்த சொல்லாகிறது. மானாஹு அதனுடைய அர்த்தம் அல் ஹதீசு ஒருவன் பேசுவதாகிறது, ஒருவன் பேசுவது. பிகுல்லி மா யஸ்மஅஹு அவனுக்கு அவன் என்ன விஷயத்தை எல்லாம் கேட்டானோ அந்த எல்லா விஷயத்தை கொண்டும் அவன் பேசுறது. அவன் கேட்ட எல்லா விஷயத்தையும் பேசுறது. அந்த விஷயம் உண்மையான்னு தெரியாது, பொய்யான்னு தெரியாது, யாரு சொன்னான்னு தெரியாது, எப்படி சொன்னாங்கன்னு தெரியாது, எங்க சொன்னாங்கன்னு தெரியாது. ஆனா தான் கேட்ட எல்லா விஷயத்தையும் மக்களுக்கு சொல்றது. அப்படியே அவன் அந்த உண்மை அந்த உண்மையான காரியம் போலவே மக்களுக்கு அப்படியே சொல்லிக் கொண்டிருக்கக்கூடியவனாக இருப்பான். இத்தகைய நிலை. அப்போ இப்படிப்பட்ட நிலைக்கு தான் கையில வகால சொல்லப்படும் என்பதாக சொல்றாங்க. இன்னும் ஃபயகூலு, எனவே அவன் சொல்வான், அப்பொழுது அவன் சொல்வான், கையில கதா இவ்வாறு சொல்லப்பட்டது, வகால ஃபுலானும் கதா இவ்வாறு இன்னால் எனக்கு சொன்னான், இன்னால சொன்னாரு என்று அவன் சொல்வான். மிம்மா லா யஅலமு சிஹ்ஹதஹு, அந்த செய்தியினுடைய சரி சிஹ்ஹத்து என்பது அவன் அறியாமல் இருப்பான். அவன் அறியாததிலிருந்தும் அவன் சொல்வான். அந்த விஷயம் உண்மையான்னு தெரியாது, அந்த விஷயம் உண்மையான்னு தெரியாது, சரியான விஷயமான்னு தெரியாது. ஆனா இப்படி சொல்லப்பட்டது, இன்ன ஆளு சொன்னா இப்படி அப்படின்னு சொல்லக்கூடியவனாக இருப்பான் என்ற அர்த்தத்திற்கு வரக்கூடியதாக இருக்கும். இன்னும் வலா யதுன்னுஹா, இன்னும் அந்த விஷயத்துல அவன் லன்னும் கொள்ள மாட்டான். லன்னும்னா சந்தேகமும் கொள்ள மாட்டான். அந்த விஷயத்துல அவனுக்கு சந்தேகம்லாம் இருக்காது, அவன் அசால்ட்டா சொல்லக்கூடியவனா இருப்பான். லன்னுன்னு சொன்னா பொதுவா ஒரு எண்பது பெர்சன்ட் ஒரு செய்தி நமக்கு தெரியும். அப்படி எண்பது பெர்சன்ட் செய்திக்கு தான் லன்னுன்னு சொல்லுவாங்க. வஹுமுன்னு சொன்னா ஒரு இருபது பெர்சன்ட், அதாவது ஒரு செய்தி இருக்குன்னு சொன்னா வஹுமுன்னு சொன்னா அது இருபது பெர்சன்ட், ஒரு கொஞ்சம் தான் தெரியும், இருபது பெர்சன்ட் தான் தெரியும், எண்பது பெர்சன்ட் எப்படி நடந்துச்சுன்னு தெரியாது. அப்படி இருக்கிறது அந்த நிலைக்கு தான் வஹுமுன்னு சொல்லுவாங்க. அதுவே ஷக்குன்னு சொன்னா ஐம்பது ஐம்பது பெர்சன்டேஜ், ஐம்பது பெர்சன்ட் எனக்கு மேக்சிமம் எனக்கு தெரியும்னு சொல்லுவாங்களா இல்லையா, ஒரு ஐம்பது சதவீதம் எனக்கு தெரியும் இந்த விஷயம் இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு ஷக்குன்னு சொல்லுவாங்க. லன்னுன்னு சொன்னா ஒரு எண்பது பெர்சன்ட் அந்த விஷயம் உறுதியாக தெரியும், கிட்டத்தட்ட ஒரு முக்காவாசி இந்த விஷயம் உண்மைதான் எனக்கு தெரியும்னு சொல்லுவாங்களா இல்லையா, அதற்கு தான் லன்னுன்னுபாங்க. அப்ப அந்த லன்னு கூட அவனுக்கு இருக்காது, அந்த எண்பது பெர்சன்ட் தெரிந்தவனா கூட அவன் இருக்க மாட்டான். அந்த நிலையில அவன் இன்னார் சொன்னா இப்படி சொல்லப்பட்டது என்று அவன் தானே சொல்லிக் கொள்ளக்கூடியவனாக இருப்பான். சொல்றாங்க பாருங்க, வ கஃபா பில் மர்இ, ஒரு மனிதனுக்கு இன்னும் ஒரு மனிதனுக்கு போதுமாகும், கதிபன் பொய்யன் என்பதாக ஒரு மனிதனுக்கு போதுமாகும், ஐயு ஹத்திஸ அவன் பேசுவது, பிகுல்லி மா சமிஅ,
இங்கு மா சமா என்பதாக வந்திருக்கு. இது நுஸ்ஹா பல பிரிண்டிங் மிஸ்டேக்கு. சமியா என்பதுதான் சரியானது. மீமுக்கு கசிறு வைத்து வரணும். பார்த்தம் பாருங்க.
அவன் கேட்ட எல்லா விஷயத்தையும், அவன் கேட்ட ஒன்றினுடைய எல்லா விஷயத்தை கொண்டும் அவன் பேசுவது. அவன் என்னெல்லாம் விஷயத்தை கேட்டானோ அந்த விஷயத்தை எல்லாம் அது பொய்யா உண்மையான்னு தெரியாம அவன் பேசிக்கொண்டே இருப்பது, இதுவே ஒரு மனிதன் பொய்யன் என்பதற்கு இதுவே போதுமான ஒரு ஆதாரமாகும் என்று சொல்லித் தருகிறார்கள். அடுத்தபடியாக வ இதாஅத்துல் மாலி, இன்னும் பொருட்களை வீணாக்குவது என்பது, அது எப்படி? தப்தீருஹு, அந்த பொருட்களை செலவு செய்வது, வசர்ஃபுஹு, சர்ஃபுஹுனா அந்த பொருளை மாற்றுவது, ஃபி கைரில் உஜூஹி மஅதூனி ஃபீஹா,
எந்த விஷயங்களில் அனுமதி அளிக்கப்படக்கூடியதாக இருக்குமோ அந்த விஷயங்கள் அல்லாத விஷயத்தில் விஷயங்களில் செலவு செய்வது, மாற்றிக் கொடுப்பது.
மின் மகாசிதில் ஆஹிரதி வத்துன்யா. அப்போ இந்த துன்யாவினுடைய, இந்த உலகத்தினுடைய, மறு உலகத்தினுடைய அந்த தேவைகளுக்காக, அந்த அந்த தேவைகளிலிருந்தும்
எந்த விஷயத்தில் அனுமதி அளிக்கப்பட்டிருக்கின்றதோ அந்த விஷயங்கள் அல்லாத வேறு ஒரு விஷயங்களில செலவு செய்கிறது,
அவன் அதை மாற்றி தருவது, இப்படி எல்லாமே என்னது? வீணாக்குவது தான். இப்போ அந்த உலகத்திற்கும் இந்த உலகத்திற்காக ஒருத்தவன் ஒரு விஷயத்தை செலவு செய்யறான்னா அது ஓகே, இந்த மறு உலகத்துக்காக செய்யறான்னா அது ரொம்ப சிறப்புக்குரிய விஷயம். இப்ப எது எதுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கோ அதுலதான் செலவு செய்யணும். தேவையில்லாத விஷயத்தில் கொண்டு தன்னுடைய பொருட்களை அவன் செலவு செய்கிறான் சொன்னா அதுதான் அந்த பொருளை வீணாக்குவது என்பதாக சொல்லித் தருகிறார்கள். இன்னும் வதர்கு ஹிஃப்லிஹி,
மஅ இம்கானில் ஹிஃப்தி, பாதுகாப்பது சாத்தியமாகும் என்பதோடு அதை பாதுகாப்பதை அவன் விடுவது. இப்போ அசால்ட்டாக இருக்கிறது, அதை பாதுகாக்கிறது என்பது சாத்தியமாகும் தான், அப்படி தெரிந்தும் கூட அதை பாதுகாக்காமல் அப்படியே விட்டுட்டு அசால்ட்டா இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு நிலைக்கும் இதாஅத்துல் மால் என்று வரும் என்பதாக வரும் என்று சொல்லித் தருகிறார்கள். அடுத்தபடியாக வ கசரத்து சுஆலி, கசரத்து சுஆல் என்ற இந்த சொல்லாகிறது அல் இல்ஹாஉ, இல்ஹாஹு, இல்ஹாஹுனா என்னது?
அதிகமாக இறைஞ்சி கேட்கறது. இறைஞ்சி கேட்கறதுனா கேட்டு வாங்குறது. ஃபீமா லா ஹாஜத இலைஹி, அந்த விஷயத்தின் பக்கம் அவனுக்கு எந்த ஒரு ஹாஜத்துமே அதுல இருக்காது, எந்த ஒரு தேவையும் அதுல இருக்காது. அப்படி தேவையில்லாத விஷயத்தையும் கேட்டு வாங்குவது, எனக்கு நீங்க தந்தே ஆகணும்னு சொல்லி அடம்பிடிச்சு அதை இறைஞ்சி கேட்கறது, கேட்டு வாங்குவதற்கு தான் இந்த கஸ்ரத்து சுவால் என்ற அர்த்தம் வரும் என்பதாக நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள்.
பாருங்க, ஒஃபில் பாபி, இந்த பாடத்திலாக இன்னும் இந்த பாடத்தில் அஹாதீசும் ஹதீசுகள் அதிகமான ஹதீசுகள் இருக்கிறது. சபகத் ஃபில் பாபி கபுலஹு, இதற்கு முன் சென்ற அந்த பாடத்திலே, இதற்கு முன்னால் உள்ள அந்த பாடத்தில் முன் சென்று விட்ட பல ஹதீசுகள் இருக்கின்றது. ஹதீசி வ அக்தஅ மன் கத்அகி, அப்போ அக்தஅ மன் கத்அகி என்பதாக ஒரு ஹதீஸை பார்த்தோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, உறவை பார்த்து உன்னை யார் துண்டித்து விட்டார்களோ அவர்களை நான் துண்டித்துட்டேன் என்பதாக சொல்வார்கள். இன்னும் வ ஹதீசு மன் கத்அனி கத்அஹுல்லாஹ், இன்னும் யார் என்னை துண்டித்து விட்டாரோ அவரை அல்லாஹு தஆலா துண்டி துண்டித்து விடுவான் என்பதாக சொல்லக்கூடிய இந்த ஹதீஸு. இப்ப இந்த ஹதீஸை போலவே இந்த பாபின் கீழே பல ஹதீஸுகள் சென்று விட்டது என்பதாக நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள். இப்ப அதுவும் இந்த ஹதீஸ்ல கட்டுப்படக்கூடியதாக இருக்கும் என்பதை தான் இதன் மூலமாக நமக்கு சொல்லி தராங்க. அப்போ அல்ஹம்துலில்லாஹ், இப்போ இன்றைய பாடத்துல இந்த முன்னூற்றி முப்பத்தி ஒன்பதாவது ஹதீஸ், இந்த முன்னூற்றி நாற்பதாவது ஹதீஸ் என்று இந்த இரண்டு ஹதீஸுகளுக்கான செய்திகள், அதில் சொல்லப்பட்ட விஷயங்கள், அதற்கான தர்ஜுமாக்கள் எல்லாம் முழுமையாக பார்த்து இந்த பாடத்தை நம்ம நிறைவு செஞ்சிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் இந்த நாற்பத்தி இரண்டாவது பாடமான இந்த பாடத்தை குறித்தான செய்திகள், அதுல பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸுகள், அதற்கான தர்ஜுமாக்கள், விளக்கங்கள் என்ற மற்ற விஷயங்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.